Friends, welcome to yashika craft channel. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா wall hanging தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி கார்ட்போர்டை வந்து நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன் ரவுண்ட் ஷேப்பில். இப்போ வந்து சின்ன பேப்பர் எடுத்துகிட்டு அதை நீள வாக்கில் ஒரு 3 பீஸ் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அது ஷேப்பாக நல்லா கட் பண்ணியாச்சு. கொஞ்சம் கொஞ்சம் பெருசு இருக்கிறதுல நேராக கட் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இப்போ வந்து நம்ம ரெண்டாக மடக்கி அது மூணையும் கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு தேவையானது பெருசாக இருந்தால் நீங்கள் பெரிய கார்ட்போர்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா பெரிய சைஸ் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நான் சின்ன கார்ட்போர்டு தான் எடுத்துக்கேன், அதனால அளவான பேப்பர்ஸ் போதும். இப்போ வந்து நம்ம க்ளூ அப்ளை பண்ணி ஒன் பை ஒன்னாக இந்த மாதிரி ஒட்டி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு நேராக ஒட்டி எடுத்துக்கலாம், அப்புறம் சைடில் ஒட்டிக்கலாம். இந்த மாதிரி ஒட்டி எடுத்துக்கிட்டால் கொஞ்சம் நல்லா நீட்டாக அழகாக இருக்குது. பாருங்கள், இந்த மாதிரி ஒட்டி எடுத்துக்கிட்டேன். பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது, சூப்பராக இருக்குல்ல. இப்போ வந்து நம்ம டீ குடிக்கிற கப்பை வச்சு தாங்க கிராஃப்ட் பண்ண போகிறோம். இந்த மாதிரி மேல் பகுதி இருக்கிறது கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ வந்து சுற்றி வர சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்தாச்சு. உங்களுக்கு எத்தனை இதழ் மாதிரி வேணுமோ அது மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதில் ஃப்ளவர் தான் மேக் பண்ண போகிறோம். பாருங்கள், சுற்றி வர கட் பண்ணியாச்சு, ஃப்ளவர் மாதிரி இருக்குது. இதழுக்கு நம்ம சுருட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், ஒன் பை ஒன்னாக சுருட்டி எடுத்துக்கிட்டோம். இப்போ வந்து பெயிண்ட் இருந்தால் பெயிண்ட் அடிச்சுக்கோங்க. என்கிட்ட பெயிண்ட் இல்லை, அதனால கிரான்ஸ் தான் அடிச்சிருக்கேன். கலர் பெயிண்ட் இது கலர்ஸ் இருந்துச்சுனாலும் அதையும் அடிச்சுக்கோங்க. இப்போ வந்து நம்ம ஒன் பை ஒன்னாக அந்த கார்ட்போர்டில் ரவுண்ட் ஷேப்பில் சுற்றி வர ஒட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒட்டி எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். பாருங்கள், நல்லாயிருக்கு. நடுவில் வைக்க வேண்டாம்னு தான் இருந்தேன். சரி ஒன்று மட்டும் தனியாக இருக்கே அப்படின்ட்டு நடுவுலேயே வச்சுட்டேன், ஃபினிஷ் பண்ணிட்டேன். இப்போ வந்து நூல் நம்ம எடுத்துக்க போகிறோம். நூல் எடுத்து இந்த மாதிரி பின்ன க்ளூ அப்ளை பண்ணி ஒட்டி எடுத்துகிட்டு 3 பீஸ் வந்து நம்ம ஒட்டியாச்சு. இந்த மாதிரி ஒட்டி எடுத்துக்கோங்க. மாட்டுறதுக்கும் நூல் நம்ம மடக்கி இது பண்ணியாச்சு. பாருங்கள், வாலில் மாட்டியாச்சு. எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய். Thanks for வாட்சிங்.